அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோல நீங்க பாக்குற saree வந்து ரெடிமேட் saree. இது நைலான் saree with பிளவுஸோட வருது. அந்த saree பாத்துருக்கீங்கன்னா 3 டோன்ல வரும். எல்லா சாரியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த அதாவது உங்களுக்கு அந்த கலர் இது வந்து மட்டும் மாறும். இந்த மாதிரி தான் கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஆனால் ஒரே மெத்தட்ல தான் இருக்கும். நீங்க சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களோட இடுப்பளவை வந்து அதிலே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஹூக்கு கொடுத்துருப்பாங்க. நீங்க நார்மலா புடிச்சிட்டு அந்த ஹூக்கை மாட்டிட்டு பல்லுவை எடுத்து மேலே போட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு saree கட்டி ரெடி ஆயிடலாம். ஒரு நிமிஷம் கூட ஆகாது உங்களுக்கு இந்த saree கட்டிட்டு கிளம்புறதுக்கு. டக்குன்னு கட்டிட்டு கிளம்பிடலாம். இதுல நிறைய கலர் இருக்கு. நீங்க கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வரும். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துக்கிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ எல்லாம் போடுறேன் அப்படிங்கறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம டெய்லி எல்லா வீடியோவும் இதுல போட முடியும், எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட முடியாது. அந்த டெய்லி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து என்னோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா என்ன மாதிரி அப்டேட்ஸ் டெய்லி வருது அப்படிங்கிறத நீங்க தாராளமா தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கலாம். நீங்க யாருக்கோ வாங்கி தரதா இருந்தா கூட வாங்கி சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம இதுல கம்மி ரேட்ல இருந்து அதிகமான ரேட் வரைக்குமே saree இருக்கு. எல்லா சாரியும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், குவாலிட்டியாவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.